இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 6வது அதிகாரமானது ஆண்டவருடைய உடன்படிக்கை பேழை எருசலேமுக்கு கொண்டு வரப்படக்கூடிய ஒரு நிகழ்வைத்தான் அந்த அதிகாரம் முழுக்க நாம் பார்க்கிறோம். முக்கியமாக ஆண்டவருடைய பேழையை அவர்கள் கொண்டு வரும் பொழுது ஒரு புது வண்டியை பூட்டி குருக்களை, முக்கியமாக 2 பேர் அந்த பேழையினுடைய வண்டியின் முன்பாக வந்து கொண்டிருக்கிறார்கள். உசாவும் அகியோவும் அந்த புது வண்டியை வழி நடத்தினார்கள். அப்படி வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு காளமாடு வெறிச்சு பேழையை பார்த்து வெறிக்கும் பொழுது அது ஒரு தடுமாற்றம் ஏற்படுகிறது. அதனால் உசா பேழையை பிடித்து கொள்கிறார். பேழையை பிடித்ததால் கடவுள் சினமுற்று அவரை அந்த பேழையின் அருகிலேயே கொன்று விடுகிறார். இதை கண்டதும் தாவீது அச்சமுறுகிறான். அச்சமுற்று கலக்கமுற்று, ஐயோ இப்படி ஒன்று வந்து நடந்து விட்டது என்று சொல்லி பேழை அவனிடம் கொண்டு போவதை தடுத்துவிட்டு திருப்பி விடுகிறான். அதாவது கித்தியனான ஒபேதோமினுடைய இல்லத்தில் 3 மாதங்கள் அங்கு தங்க வைக்கப்படுகிறது. அப்போது ஆண்டவர் அந்த கித்தியனான அந்த ஒபேதோமியை நல்லா ஆசீர்வதிக்கிறார். இதை பார்த்த உடனே தான் அதுக்கப்புறம் தாவீது உடன்படிக்கை பேழை தன்னுடைய இல்லத்திற்கு எடுத்துச் செல்லுகிறார். அதை எடுத்து செல்லும் பொழுது அவரே முன்பு ஆடி பாடி கொண்டாடி கொண்டு ஒவ்வொரு கொஞ்ச தூரத்திலும் காளையை வெட்டி பழி விட்டு கொண்டு ஆண்டவரை வரவேற்கிறார். இதை மீக்காள், சவுலின் மகள் மீக்காள் உற்று நோக்குகிறாள். பின்பு தாவீது ஆண்டவர் முன்பாக ஆடையின்றி நடனமாடுவதை பார்த்து மீக்காள் அவரை அவனது பழித்து உரைக்கிறார், அவமதிக்கிறார். ஆனால் தாவீது சொல்லுகிறான், என் ஆண்டவர் மீது நான் ஆடி பாட இதோ இவன் எவ்வளவு தாழ்மை உடவனாலும் தாழ்மை உறுவேன், நான் என்ன, இதோ நான் ஒரு கடகோடி மனிதனாக கடவுளிடம் கருதப்படுகிறேன் என்று தன்னையே தாழ்த்தி கொள்ளக்கூடிய நிகழ்வையும், மீக்காளுக்கு கடைசி வரை குழந்தை பாக்கியம் இல்லாமல் போவதையும் இந்த அதிகாரம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது தாவீதினுடைய அந்த உற்சாகம், தன்னையே தாழ்த்தி கொள்ளக்கூடிய நிலையை நாம் உள்வாங்கி கடவுள் முன்பாக நாமும் ஒரு தாழ்நிலை உள்ளவர்கள் என்று உணர்ந்தவர்களாக இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம்.
தாவீது அனைத்து இஸ்ரேலிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட 30,000 பேரை மீண்டும் ஒன்று திரட்டினார். தாவீதும் அவரோடு இருந்த மக்கள் அனைவரும் கடவுளின் பேழையை கொண்டு வர பாலோ யூதாவுக்கு சென்றனர். இது கெருபுகளின் மீது வீற்றிருக்கும் படைகளின் ஆண்டவரின் பெயரால் அழைக்கப்படுகிறது. குன்றின் மீது இருந்த அபினதாபினுடைய இல்லத்திலிருந்து கடவுளின் பேழையை ஒரு புதிய வண்டியில் வைத்து கொண்டு வந்தார்கள். அபினதாபினுடைய புதல்வர்கள் உசாவும் அகியோவும் அந்த புது வண்டியை நடத்தி வந்தார்கள். குன்றின் மீது இருந்த அபினதாபினுடைய இல்லத்திலிருந்து கடவுளின் பேழையை அவர்கள் கொண்டு வந்தார்கள். அகியோ பேழைக்கு முன்னால் சென்றான். தாவீதும் இஸ்ரேல் வீட்டாரும் அனைவரும் தேவதாரு மரத்தலான அந்த இசை கருவிகளோடும் யாழ், வீணை, சுரமண்டலம், மேளம், தாளம் ஆகியவற்றோடும் ஆண்டவருக்கு முன்பாக ஆடி பாடி கொண்டு வந்தனர். அவர்கள் நாகோனினுடைய களத்திற்கு வந்தபோது காளை மாடுகள் மிரள உசா கடவுளுடைய பேழையை தாங்கி பிடித்தான். அப்போது உசாவுக்கு எதிராக ஆண்டவருடைய சினம் பற்றி எறிந்தது. கடவுள் அவனது தவறுக்காக அங்கேயே அவனை வீழ்த்தினார். அவன் கடவுளின் பேழை அருகே இறந்தான். ஆண்டவர் சினமுற்று உசாவை திடீரென்று தாக்கியதால் தாவீது மனவேதனை அடைந்தார். இந்நாள் வரை அவ்விடம் பெரேசூசா என்று அழைக்கப்படுகிறது. அன்று தாவீது ஆண்டவருக்கு அஞ்சி, இத்தகைய ஆண்டவருடைய பேழையை நான் எவ்வாறு ஏற்றுக்கொள்வேன் என்று வினவினார். எனவே ஆண்டவரின் பேழையை தாவீதின் நகருக்கு தம்மோடு எடுத்துச் செல்ல அவர் விரும்பவில்லை. கித்தியானான ஒபேத்தோமினுடைய இல்லத்திற்கு அதை திருப்பிவிட்டார். ஆண்டவரின் பேழை கித்தியானான ஒபேத்தினுடைய இல்லத்தில் 3 மாதங்கள் தங்கிற்று. ஆண்டவர் உபேத்தோமுக்கும் அவர் வீட்டார் அனைவருக்கும் ஆசி வழங்கினார். ஆண்டவரின் பேழையை முன்னிட்டு உபேத்தோமினுடைய வீட்டாருக்கும் அவனுக்குரிய அனைத்திற்கும் ஆண்டவர் ஆசி வழங்கினார் என்று அரசர் தாவீதுக்கு சொல்லப்பட்டது. எனவே தாவீது புறப்பட்டுச் சென்று கடவுளின் பேழையை ஓபேத்தோமினுடைய இல்லத்திலிருந்து தாவீது நகருக்கு அக்களிப்போடு கொண்டு வந்தார். ஆண்டவனுடைய பேழை ஏந்தியவர்கள் 6 அடிகள் எடுத்து வைத்ததும் அவர் ஒரு காளையை ஒரு ஆட்டுக்கடாயையும் பலியிட்டார். நார்பட்டால் நெய்யப்பட்ட ஏப்போத்தை அணிந்து கொண்டு தாவீது தம் முழு வலிமையோடும் ஆண்டவர் முன்பாக நடனமாடிக்கொண்டிருந்தார். தாவீதும் இஸ்ரேலுடைய வீட்டார் அனைவரும் ஆரவாரத்தோடும் எக்காள முழக்கத்தோடும் ஆண்டவனுடைய பேழையை கொண்டு வந்தார்கள். ஆண்டவனுடைய பேழை தாவீதின் நகரை அடைந்தபோது சவுலின் மகள் மீகாள் பலகணி வழியாக பார்த்தாள். தாவீது அரசர் ஆண்டவர் முன்பு குடித்து ஆடிக்கொண்டிருப்பதை கொண்டு அவரை தன் உள்ளத்தில் வெறுத்தார்.
பிறகு ஆண்டவனுடைய பேழையை கொணர்ந்து அதற்கென நிறுவிய அந்த கூடாரத்தின் நடுவில் அதை வைத்தனர். தாவீது ஆண்டவர் முன்பு எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் செலுத்தினார். எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் செலுத்திய பின் படைகளின் ஆண்டவர் பெயரால் தாவீது மக்களுக்கு ஆசி வழங்கினார். பிறகு தாவீது ஆண் பெண் என மக்கள் அனைவருக்கும் இஸ்ரேல் கூட்டம் முழுவதற்கும் ஆளுக்கு ஓர் அப்பத்தையும் பொரித்த இறைச்சியையும் திராட்சை பழ அடையையும் கொடுத்தார். மக்கள் அனைவரும் தத்தம் இல்லங்களுக்கு சென்றனர். தாவீது தம் வீட்டாருக்கு ஆசி வழங்கி வந்தார். அப்பொழுது சவுலினுடைய மகள் மீக்காள் தாவீதை எதிர்கொண்டு, இழிந்தவன் ஒருவன் வெட்கமின்றி தன் ஆடைகளை கலற்றுவது போல இஸ்ரேலினுடைய அரசர் தம் அலுவலர்களினுடைய பணி பெண்களுக்கு முன்பாக தம் ஆடைகளை கலற்றி இன்று பெருமை கொண்டாரே என்று ஏளனம் செய்தார். ஆண்டவருடைய மக்கள் மீதும் இஸ்ரேல் மீதும் தலைவராக இருக்குமாறு உன் தந்தையையும் அவர்தம் வீட்டாரையும் ஒதுக்கிவிட்டு என்னை தேர்ந்து கொண்ட ஆண்டவர் திருமுன் நான் ஆடினேன், இன்னும் ஆடுவேன். நான் என்னை இன்னும் கடையனாக்கிக் கொள்வேன், என் கண்முன் என்னை தாழ்த்தி கொள்வேன். நீ குறிப்பிட்ட பணிப்பெண்களுக்கு முன்பாக நான் பெருமை அடைவேன் என்று தாவீது மீக்காளிடம் கூறினார். சவுலினுடைய மகள் மீக்காளுக்கு சாகுமுறை குழந்தை பேறு கிடைக்கவில்லை. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.